ஹலோ, மூகாம்பிகாங்க. இப்போ பிரச்சாரத்தில் இருக்கிறோம் பொள்ளாச்சியில். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மரப்பேட்டையில் I think ward number 11ல் door to door பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் கேன்வஸ் போனோம். அப்போ அந்த பாட்டி வந்து ஒரு giftbox காமிச்சு, நீங்கள் இதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் எங்கள் சின்ன டார்ச் லைட்டுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் டார்ச் லைட் வந்து கிஃப்ட் பண்ண போறீங்களா, எங்களுக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து அவங்க ஃபேஸை வந்து காட்ட வேண்டாம், நாங்கள் தான் நினச்சி நான் அந்த giftbox, அது இன்ஃபேக்ட் அவங்க சிம்பிள் அலாட் பண்ணி ஹார்ட்லி ஒரு 3 hours ஆயிருந்தது. அப்போ வந்து அவங்கள காட்ட வேண்டான்னு, ஆனால் இப்படி பண்ணுறாங்க, இன்னும் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த ஃபோட்டோ போட்டேன் நான். பின்ன பார்த்தீங்கன்னா அதில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு, மற்றபடி உள்ளே என்ன இருந்ததுனால நாங்கள் பார்க்கல. That is what that post meant. வேற ஒன்றுமே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னமோ போட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அந்த gift box within 3 hours of symbol allotment அந்த வீட்டில் அது இருந்தது. அவங்க கொடுத்துட்டு போனாங்க. இப்போதான் நீங்களும் டார்ச் லைட் கொடுக்க போறீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோம். அவ்வளோதான், இதுதான் நடந்துச்சுங்க. உள்ள என்ன இருந்ததுன்னு கேட்டா தெரியல, நாங்கள் திறந்து பார்க்கல. ஜஸ்ட் கிளிக் that picture, அப்புறம் திருப்பி அதை கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ எகெயின் நாங்கள் கேன்வஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அஃப்கோர்ஸ் சில பிரச்சனைகள் இருக்குது. எங்கள் கார்ஸ்க்கெல்லாம் ஒரு காருக்கும் கூட பெர்மிஷன் கிடைக்கல. சும்மா ஜெராக்ஸ்ல அது இல்லை இது இல்லைங்கிற மாதிரி ஒரு ரீசன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. But everything should be all right. கண்டிப்பாக will come above all this and will succeed. தேங்க்யூங்க. Torch light MNM.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.